கவிதை ஏமாந்து போகாதீர். கவிதை ஏமாந்து போகாதீர். வங்கியில் கிறடிற்று வார்த்தையெல்லாம் கெத்து. கருப்பு கண்ணாடி கழுத்தில் மொத்த சங்கிலி. கைவிரல் நிறைய மோதிரங்கள். கட்டுநாயக்கா விமான நிலையம் களைகட்டி நின்றது. வரவேற்க வந்தவர்கள் வாயடைத்துப் போனார்கள். சூட்கேசை பார்த்த சுங்க இலாகாக்கள் மிரண்டு போனார்கள். அன்பளிப்புச் சாமான்கள் அதிவேக கம்ப்யூட்டர், ஐபோன் கடைசி மாடல் அக்கம் பக்கத்தவர் அதிசயமாய் பார்த்தார்கள். சமறியில் வாழ்ந்தவனை யாருக்கு தெரியும்? பனங்கிழங்கு அடுக்கியது போல் படுக்கையில் கிடந்தவனை யாருக்கு தெரியும்? ஒரு அறையில் ஒன்பது பேர் பலமுறையில் இவர் சமையல் யாருக்கு தெரியும்? வெளிநாட்டில் இவன் வாழ்க்கை கைதிகளின் சிறைவாசம். கிறடிற்றை அடைப்பதற்கு தோள்பட்டை உரிந்துவிடும் போலியான இவன் வாழ்க்கை கலைந்துவிடும் சாயங்கள். பாவம் பெண்களே பரிதாபம் நீங்கள் ஏமாந்து போகாதீர், ஏமாந்து போகாதீர். வங்கியில் கிறடிற்று வார்த்தையெல்லாம் கெத்து. கருப்பு கண்ணாடி கழுத்தில் மொத்த சங்கிலி. கைவிரல் நிறைய மோதிரங்கள். கட்டுநாயக்கா விமான நிலையம் களைகட்டி நின்றது. வரவேற்க வந்தவர்கள் வாயடைத்து போனார்கள். சூட்கேசை பார்த்த சுங்க இலாகாக்கள் மிரண்டு போனார்கள். அன்பளிப்புச் சாமான்கள் அதிவேக கம்ப்யூட்டர், ஐபோன் கடைசி மாடல் அக்கம் பக்கத்தவர் அதிசயமாய் பார்த்தார்கள். சமறியில் வாழ்ந்தவனை யாருக்கு தெரியும்? பனங்கிழங்கு அடுக்கியது போல் படுக்கையில் கிடந்தவனை யாருக்கு தெரியும்? ஒரு அறையில் ஒன்பது பேர் பலமுறையில் இவர் சமையல் யாருக்கு தெரியும்? வெளிநாட்டில் இவன் வாழ்க்கை கைதிகளின் சிறைவாசம். கிறடிற்றை அடைப்பதற்கு தோள்பட்டை உரிந்துவிடும் போலியான இவன் வாழ்க்கை கலந்துவிடும் சாயங்கள். பாவம் பெண்களே பரிதாபம் நீங்கள் ஏமாந்து போகாதீர், ஏமாந்து போகாதீர். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இந்த கவிதை ஒரு சிலருக்கு மட்டுமே இது உரித்தானது. இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும்.